Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை இந்த காலை வேளையில் அன்போடு வரவேற்கிறேன். வேதாகமத்திலே தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜா சவுல் ராஜா. சவுல் ராஜா தாவீதை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என்ன வார்த்தை என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே, அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக. இந்த வார்த்தை எப்படி வருகிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனத்திற்கும் பெலிஸ்தியருக்கும் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யுத்தத்திலே ஒரு மனிதன் இஸ்ரவேல் ஜனத்திற்கு விரோதமாய் எழும்பி வருகிறான். கோலியாத் என்கிற ஒரு அரக்க குணம் படைத்த ஒரு மனிதன். அந்த மனிதன் எழும்பி நின்று இஸ்ரவேல் ஜனத்தை பயமுறுத்துகிற சூழ்நிலைக்குள்ளே அங்கே காரியங்களை பார்க்கிறோம். ஜனங்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலே தாவீது அங்கே சவுலுக்கு முன்பதாக வருகிறான். தாவீது வரக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து சவுல் அங்கே ஒரு வார்த்தையை பேசுகிறான். அதைத்தான் நாம் இங்கே தியானித்தோம். நீ போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக. இந்த காலவேளையிலே இந்த வருஷத்தின் இரண்டாவது மாதத்திலே வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமை படைத்த தேவன் நம்மோடு கூட அவர் இருக்கும்படியாய் நமக்கு வாக்குகளை கொடுக்கிறார். தாவீதுக்கு கொடுத்த அந்த வார்த்தை இன்றைக்கு இந்த காலவேளையிலே உங்களை நோக்கி வருகிறது. நீ போ, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக. வேலை ஸ்தலத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஊழியத்தின் பாதையிலும் ஆண்டவராகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக. ஆண்டவர் கூட இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தோல்விகள் வராது, பிரச்சனைகள் இருக்காது, போராட்டங்கள் இருக்காது. வியாதிகள் வந்தாலும் வியாதிகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவார். இந்த வார்த்தையை சவுல் பேசும் பொழுது தாவீது இந்த வார்த்தைகளை அப்படியே யோசிக்கிறான். ரெண்டு காரியத்தை தாவீதினுடைய வாழ்க்கையில அங்க பார்க்க நேர்கிறது. ஒரு காரியம், ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது தாவீது அதிகாலையில் எழுந்து என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அப்ப தாவீது அதிகாலையில் எழும்புகிறான். யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வேளையிலே தாவீது அதிகாலையில் எழும்புகிறான். தேவனுடைய பிள்ளைகளே, அதிகாலையில் எழும்பி கர்த்தரை தேடும் பொழுது, அதிகாலை எழும்பி கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அந்த நேரம் நம்முடைய வாழ்க்கையிலே இன்பமான நேரமாய் கர்த்தர் அதை மாற்றி தருகிறார். அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவான். அந்த காரியத்தை உணர்ந்த தாவீது அதிகாலையில் எழும்பி கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்.
இரண்டாவது தாவீதினுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியம் அங்கே வெளிப்படுகிறது. அதே அதிகாரத்திலே முப்பத்தி ஏழாவது வசனத்திலே முதல் பகுதியை வாசிக்கும் பொழுது, பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்கிற விசுவாச வார்த்தையை பேசுகிறான். முதலாவது தாவீது அதிகாலையில் எழும்புகிறான். இரண்டாவது அவன் வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தை விசுவாச வார்த்தையாய் இருக்கிறது. என்னை சிங்கங்களின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த என் ஆண்டவர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்கிற அந்த ஒரு விசுவாச வார்த்தை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த லெந்து காலத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். தேவ சமூகத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழும்பி கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது, அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆண்டவர் பிரத்யட்சமாய் நமக்கு தரிசனம் கொடுக்கிற தேவன். அது மட்டுமல்ல, தாவீதினுடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவமாய் மாற்றிக்கொண்டு சிங்கங்களின் கைக்கும் கரடிகளின் கைக்கும் என்னை தப்புவித்த என் ஆண்டவர் இந்த பெலிஸ்தியனுடைய கைக்கு என்னை தப்புவிப்பார் என்கிற அந்த விசுவாச வார்த்தையை நாம் அறிக்கை செய்யும் பொழுது உலகத்திலே பிரச்சனைகள், போராட்டங்கள், நமக்கு எதிராய் வருகிற சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களை அதிசயமாய் விடுவிப்பார். விடுவிக்கிற தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. அதைத்தான் சவுல் சொல்கிறார், தாவீதே நீ போ, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அப்ப அதிகாலையில் எழுந்து கர்த்தர் நமக்கு குறித்த இடத்திற்கு, அந்த நாளிலே கர்த்தர் நமக்கு செய்ய வேண்டிய காரியத்தை, அந்த நாளிலே கர்த்தர் நமக்கு இட்ட கட்டளைகளை நிறைவேற்றி முடிப்பதற்காக குறித்த இடத்திற்கு நாம் போகும் பொழுது அந்த நாள் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே மகிமையான காரியங்களை செய்கிற தேவராக இருக்கிறார். தாவீதின் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த சூழ்நிலைகள் தாவீது எப்படி உயர்த்தினது, அதுபோல அதிகாலை எழுந்து அவரை நோக்கி பார்த்து விசுவாச வார்த்தையை பேசி அன்றைக்கு சிங்கங்களின் கைக்கும் பெலிஸ்தியனுடைய கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் உங்கள் வாழ்க்கையிலே எல்லாவற்றிலும் இருந்து உங்களை தப்புவித்து கனப்படுத்தி உயர்த்த என் தேவன் வல்லமை படைத்தவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.